கோகிலா மேடம் மீனாக்கு கால் பண்ணி அந்த 275 வீட்டுக்கான பூ ஆர்டரை பத்தி பேசணும்னு சொல்லி வர சொல்றாங்க. அதே நேரத்துல ரோஹிணிக்கு கால் பண்ணி ஹோம் அப்ளையன்சஸோட ஆர்டரை பத்தி பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு தான் கிளம்புறாங்க. ஆனா மீனா கிளம்புறதும் ரோஹிணி மனோஜ் கிளம்புறதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது. ரோஹிணி, இதுதான் நல்ல சான்ஸ், ஆன்ட்டிக்கு ஐஸ் வச்சு அவங்க கையால இந்த ஆர்டரை வாங்கணும்னு சொல்லி அவங்களையும் கூட்டிட்டு போவோம், அப்பதான் அவங்க இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு மரியாதை கொடுப்பாங்கன்னு நினைக்கிற ரோஹிணி விஜயாவையும் மனோஜையும் சேர்த்து கூட்டிட்டு போறாங்க. முத்துக்கு சவாரி இருக்குன்னு சொன்னதுனால மீனா மட்டும் தனியா போறாங்க. அவங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே போய் அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே இடத்துக்கு ரோஹிணி, மனோஜ், Vijaya 3 பேரும் வராங்க. மீனா இவங்கள பாத்துட்டு, வாங்கத்த, எங்க நீங்க இங்க வாங்க ரோஹிணி அப்படின்னு கூப்பிடுறாங்க. மனோஜ் உடனே, என்ன ரோஹிணி, இந்த பூக்கட்டுற மீனா இங்க எதுக்கு வந்திருக்கிறா? நம்மளோட ஸ்டேட்டஸ்க்கு இவ கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, நம்மளோட கெத்த அப்படியே மெயின்டைன் பண்ணணும், வா ரோஹிணி அப்படின்னு சொல்லி மனோஜ் விஜயாவையும் ரோஹிணியையும் அப்படியே மீனா கிட்ட பேசாத மாதிரி தள்ளிக்கிட்டு இன்னொரு ரூம்க்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் உள்ள வரும்போது மீனா எந்திரிச்சு கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் சொல்றாங்க. கோகிலா மேடமும், வா மீனா, அப்பதே வந்துட்டியா அப்படின்னு கேட்டு அன்பா உபசரிக்கிறாங்க. இந்த பக்கம் ரோஹிணியும் பார்த்துட்டு, வாங்க எல்லாரும் பேசலாம் அப்படின்னு கான்ஃபரன்ஸ் ஹாலுக்கு கூப்பிட்டு போறாங்க. அங்க போனோன்ன ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க, என்ன இவர்தான் உன்னோட ஹஸ்பண்டா அப்படின்னு கேக்கும்போது, ஆமா மேடம், இவங்க என்னோட ஆன்டி அப்படின்னு ரோஹிணியும் விஜயாவை காமிக்கிறாங்க. ஆமா எனக்கு தான் தெரியுமே, மீனா வாங்க மீனா உட்காருங்க அப்படின்னு மீனாவை கூப்பிட்டுட்டு இப்ப எல்லாரும் உள்ள போனோன்ன மீனா தான் கையில வச்சிருக்கிற ஃப்ரூட் பொக்கேவை ரெண்டு பேருக்கும் குடுக்கறாங்க. என்ன மீனா இது புதுசா இருக்கே, ரொம்ப யூனிக்கா இருக்கு, இந்த ஐடியா உங்களோடதா? நான் இதை இப்பதான் பாக்குறேன், ரொம்ப நல்லா இருக்கு மீனா அப்படின்னு கோகிலா மேடமும் அவங்க ஃப்ரெண்டும் சொல்றாங்க. ஆமா மேடம், ஃபிளவரால பொக்கே செஞ்சா கொஞ்ச நேரத்துல அது குப்பை தொட்டிக்கு வந்துருது, அதனால்தான் எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு யோசனை பண்ணி ஃப்ரூட் பொக்கே ரெடி பண்ணிருக்கிறேன் அப்படின்னு மீனா அவங்க கிட்ட குடுக்குறாங்க. பரவாயில்ல மீனா, காலையிலேயே ரொம்ப பிளசண்டா நல்ல மூடு கிரியேட் பண்ற மாதிரி எனக்கு இதை கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பாக்கும்போது. ஓகே, இப்ப நான் உங்களை எதுக்கு வர சொன்னேன்னா, உங்களுக்கு இந்த பூ ஆர்டர் குடுக்கறேன்னு சொன்னேன்ல, அத பத்தி எங்களோட அசோசியேஷன்ல பேசியிருந்தேன், எல்லாரும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இந்த பூ குடுக்கற ஆர்டரை உங்களுக்கே குடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்த மாசம் 1ஆம் தேதி 275 வீட்டுக்கும் ஹேண்ட் ஓவர் ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம். அன்னையில இருந்தே நீங்க எல்லா வீட்டுக்கும் பூ கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஒரு வீட்டுக்கு 50 ரூபா வீதம் ஒரு மாசத்துக்கு 4,12,500 ரூபாய் வருது. இந்தாங்க அதுக்கான உங்களுக்கு செக்கு குடுக்கறோம் அப்படின்னு சொல்லி மீனா கிட்ட கோகிலா மேடம் செக்கு குடுக்கறாங்க. இது மட்டும் இல்ல மீனா, ஒவ்வொரு மாசம் 1ஆம் தேதியும் இந்த அமௌண்ட் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடும், நீங்க பாட்டுல உங்க வேலைய செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் மீனா அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனா செக்க வாங்கிட்டு ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இத பாக்குற விஜயாவும் மனோஜும், என்ன பூ கட்டி முளம் போட்டு விக்கிறவ இவ, இவளுக்கு ஒரு மாச சம்பளம் 4,12,500 ரூபாயா அப்படின்னு வாயை பொளந்துகிட்டு பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணி, உங்களுக்கே இந்த ஆர்டர் குடுக்கறதுன்னு நாங்களும் பேசி முடிச்சிருக்கிறோம். மீனாவை பத்தி எங்களுக்கு நல்லாவே தெரியும். மீனாவுக்கு நாங்க இந்த ஆர்டர் கொடுத்ததே முத்துவோட நேர்மைக்காகத்தான். முத்து தன்னோட சொந்த அம்மானு கூட பாக்காம அவங்க பொய் சொல்லி ஏமாத்துறாங்கன்ற விஷயத்த என்கிட்ட உண்மைய மறைக்காம எடுத்து சொன்னாரு. இந்த நேர்மைய பார்த்துதான் மீனா அவங்க செய்யற வேலையில ரொம்ப நேர்மையா இருப்பாங்கன்னு நினைச்சு இந்த ஆர்டரை அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதே காரணத்துக்காகத்தான் உங்களுக்கும் அவங்க சொன்னாங்கன்னு ஹோம் அப்ளையன்சஸோட ஆர்டரையும் உங்களுக்கு கொடுக்கறோம். இத கேட்டோன்னா Vijaya முறைக்கிறாங்க. என்ன ஆன்ட்டிய பத்தி சொன்னதுனால ஆன்ட்டி முறைக்கிறாங்களோ அப்படின்னு ரோஹிணி நினைக்கும் போது, ஏ ரோஹிணி, நீ என்ன சொன்ன? நீ தானே தேடி கண்டுபிடிச்சு மனோஜுக்காக இந்த ஆர்டரை புடிச்சோன்னு சொன்ன. இப்ப இங்க வந்த பிறகுதானே தெரியுது மீனா தான் இந்த ஆர்டரை உனக்காக எடுத்து கொடுத்திருக்கான்னு. இதுலயும் உன்னோட பொய் பித்தலாட்டத்தை விடவே இல்லையா? Vijaya கத்துறாங்க. மீனா ரோஹிணிய பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. என்னதான் உண்மையை மறைச்சாலும் உண்மை எப்படியும் வெளியில வரும் அப்படின்னு மீனா சிரிச்சிட்டு இருக்காங்க.